Hi all, welcome to N R M R B. Today நம்ம பார்க்க போகிற topic organization and their location. ஆர்கனைசேஷனில் ரொம்ப முக்கியமாக இம்பார்ட்டண்டாக இருக்கக்கூடிய ஆர்கனைசேஷனை நாம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஒரு நிமோனிக் ஃபார்ம் பண்ணியிருக்கேன். வாங்க அதை பார்க்கலாம். இதில் ஃபர்ஸ்ட் நிமோனிக்கை நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறமா அந்த சார்ட்டை நம்ம பார்க்கலாம். இதில் இந்த ஷார்ட்கட்டு நிமோனிக் ஸ்டோரியை முதல்ல பார்க்கலாம். பிசிஜி அப்படின்னாவே சென்னை அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல ஞாபகம் வச்சுக்கோங்க. பிசிஜி அப்படிங்கிறது பிறந்த குழந்தைக்கு போடக்கூடிய ஒரு வேக்சின். இந்த பிசிஜி வேக்சினை தயாரிக்கக்கூடிய அந்த லேப் சென்னையில கிண்டி அப்படிங்கிற இடத்துல இருக்கு. ஸோ இப்போ பிசிஜி அப்படின்னு சொன்ன உடனே பிசிசி, சிஎஸ்கே இது ரிலேட்டடா வரக்கூடிய இந்த சி சில்ட்ரன் இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு நாம இந்த சென்னை அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இந்த ஸ்டோரியில நம்ம government research institute, central research institute அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டியூட்டை ஸ்டார்ட் பண்ணி நீங்க புதுசா வேக்சினையோ புதுசா ட்ரக்ஸ் இதெல்லாம் கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் சொல்றாங்க. காசோலி அப்படிங்கிற இடத்துல இந்த இன்ஸ்டியூட் அமைச்சு இந்த விஷயத்த சொல்றாங்க. அவங்க வேக்சின், சீரம், அடுத்தது ட்ரக்ஸ், இந்த மூணு விஷயத்தையுமே ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிக்கிறதுக்காக நிறைய காசை கவர்மெண்ட்ல இருந்து வாங்கி ஒழிச்சிட்டாங்க. ஸோ காசோலி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப அடுத்தது இந்த மூணையுமே சேர்த்து நீங்க எல்லாத்தையுமே ரிசர்ச் பண்றதுனாலதான் உங்களால எதையுமே கண்டுபிடிக்க முடியல, காசெல்லாம் ஒழிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே ட்ரக்ஸை மட்டுமாவது கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் என்ன பண்றாங்கன்னா ட்ரக் ரிசர்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்டியூட்டை ஃபார்ம் பண்றாங்க. அது எந்த இடத்துல இருக்கு அப்படின்னா லக்னோ அப்படிங்கிற இடத்துல இருக்கு. ஸோ ஏற்கனவே காசை ஒழிச்சிட்டாங்க, அவங்க எதையுமே கண்டுபிடிக்கல. அதனாலதான் மாற்று ஏற்பாடா இந்த ட்ரக்கை கண்டுபிடிக்கிறதுக்கு புது ரிசர்ச் இன்ஸ்டியூட்டை லக்னோல வச்சிருக்காங்க. லக்னோல வச்சனால என்னவோ தெரியல, அதனால ட்ரக் ரிசர்ச் பண்றதுக்கு ஒரு ஃபார்முலா கிடைச்சி ஒரு ட்ரக்ஸையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த ட்ரக்ஸை மேனுஃபேக்சரிங் பண்றதுக்காக மும்பையில மேனுஃபேக்சரிங் பண்றதுக்காகவும் அதுக்கு உண்டான ஃப்ராக்ஷன் அண்ட் ப்ரொசீஜர் படி அந்த ட்ரக்கை மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு அந்த ட்ரக்கை டெஸ்ட் பண்ண போறாங்க. என்ன பண்ண போறாங்க, ஒரு ட்ரக்கோட ஒரு ஃபார்முலா நமக்கு லக்னோல இருந்து கிடைச்சிச்சு, அதை எடுத்து நம்ம மும்பையில ஃப்ராக்ஷன் அண்ட் ப்ரொசீஜர் படி வச்சு அந்த ட்ரக்கை தயாரிச்சு அங்கேயே நம்ம டெஸ்ட்டும் பண்ணி பார்த்துட்டோம். இதெல்லாம் எங்க பண்ணி பார்த்தோம், மும்பையில பார்த்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல நமக்கு உடனே ஞாபகம் வர்றது என்ன அப்படின்னா மும்பை அப்படின்னு சொன்ன உடனே மேனுஃபேக்சரிங், ஃப்ராக்ஷன், ப்ரொசீஜர், டெஸ்ட் இந்த நாலும் நமக்கு ஞாபகத்துல வந்துடணும். அடுத்து மும்பையில டெஸ்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த ட்ரக்கை கொல்கத்தா லேப்ல கொண்டு போய் வைக்கிறாங்க. இதோட நமக்கு ட்ரக் ரிலேட்டடா இருக்கக்கூடிய நிமோனிக்ஸ் முடிஞ்சிருச்சு. அடுத்தது வெட்டினரி ரிசர்ச் அப்படின்னு சொன்ன உடனே அது இசாட் நகர், இந்த இடத்துல ஐ வரும், இசாட் நகர், இசாட் நகர், நகர்னு வருது. ஸோ அப்போ நகர்ப்புறங்கள்ல ஆடு மாடு இந்த மாதிரி வெட்டினரிஸ் எல்லாம் எதுவும் இருக்காது அப்படிங்கறனால அது வெட்டினரி அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்.
அடுத்து பூனே. பூனேல virus, blood transfusion, vaccine, haematology doctor அப்படின்னு போட்டிருக்கு. அப்படின்னா என்னன்னா பூனே அப்படின்னு உடனே பூனை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பூனை நம்மளை கடிச்சிருச்சு. ஸோ அப்போ அந்த இடத்துல என்ன நடக்கும்? ஆட்டோமேட்டிக்கா பூனை கடிச்சிட்டனால அந்த பூனைக்கு ஏதோ ஒரு டிசீஸ் வந்த பூனை மாதிரி இருக்குன்னு வச்சுக்குவோம். அந்த பூனை நம்மளை கடிச்சிருச்சு. கடிச்ச உடனே அந்த இடத்துல நமக்கு காயமாயிடுச்சு. ஸோ அதனால அந்த இடத்துல வந்து பிளட் வருது. ஸோ நம்ம பயந்துகிட்டு உடனே போய் என்ன பண்ண போறோம் அப்படின்னா, எனக்கு ஒரு டிடி போடணும், இல்லைன்னா வந்துட்டு எனக்கு இதுல அந்த பூனையில இருந்து ஏதாவது வைரஸ் ஏதாவது உள்ள போயிடுச்சா, அப்படி இல்லைனாக்கா எனக்கு பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் பண்ணுங்க, எனக்கு வேக்சின் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே போய் ஹெமட்டாலஜி டாக்டரை பார்த்து நம்ம கதறோம், நம்ம பயப்படுறோம், நம்ம சொல்றோம். அதுக்கு அந்த ஹெமட்டாலஜி டாக்டர் பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன்லாம் எதுவும் பண்ண வேணாம், வேக்சின் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரு போட்டு விடுறாரு. ஸோ இதுல நம்ம என்னென்ன ஞாபகம் வச்சுக்கிறோம் அப்படின்னாக்க, இந்த இடத்துல பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் அப்படின்னு இருக்கு. Indian Society of blood blood transfusion and immuno haematology அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட் அங்க இருக்கு. அடுத்தது Indian Institute of for Virology அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட் பூனேல இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கிறோம். அடுத்து டாபர் பிளஸ் ஃபார்மகோபியா, இது எங்க இருக்கு அப்படின்னாக்க காசியாபாத்ல இருக்கு. காசியா ஃபார்மகோபியா, இங்கேயும் சியா சியா ஃபார்மகோபியா அப்படிங்கிற இந்த வார்த்தைகளை வச்சு உடனே இந்த இடத்துக்கு தான் நம்ம ஞாபகமும் வரணும், நம்மளோட பார்வையும் இந்த இடத்துக்கு உடனே காசியாபாத்தை பார்த்த உடனே போயிடணும். ஸோ அப்போ டாபர் ப்ராடக்டை தயாரிக்கக்கூடிய ஃபார்மகோபியா புக்கு இந்த காசியாபாத்ல இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ அப்போ இந்த காசியாபாத்ல சென்ட்ரல் இந்தியன் ஃபார்மகோபியா லெபார்டரி இருக்கு. சென்ட்ரல் இந்தியன் ஃபார்மகோபியா லெபார்டரி, அதாவது சிப்லா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது இதே இடத்துல தான் டாபர் ரிசர்ச் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிறதும் இருக்கு. அடுத்து இந்த நல்ல காசு பார்க்கறதுக்காக ஓபியம் பிளான்ட்டை ஃபேக்டரி பண்ணி விற்கிறாங்க. எந்த இடத்துல அப்படின்னாக்க காசிப்பூர். ஏன்னு கேட்டா அவங்க காசு பார்க்கறதுக்காக காசிப்பூர் நீமச் அப்படிங்கிற இடத்துல கவர்மெண்டே ஓபியம் பிளான்ட்டுக்கான ஃபேக்டரியா அமைச்சிருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த ஓபியம் பிளான்ட் வந்து நார்கோட்டிக் ரிலேட்டடா இருக்கக்கூடிய ட்ரக்ஸ் அப்படிங்கறனால அங்க அதை பாதுகாப்பா வச்சுக்கிறதுக்கு நல்ல பிரெயினா உள்ள மாதிரி குர்காக்கள் சுத்தி சுத்தி இருக்காங்க, குர்காவை வேலைக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஸோ அப்ப நல்ல பிரெயின் உள்ள குர்கா அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது அந்த குர்கா கிட்ட கேட்கறாங்க, இதுக்கு முன்னாடி நீங்க எங்க வேலை பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அவர் சொல்றாரு நியூட்ரியன் சிந்தட்டிக் பிளான்ட், அதுல ஹைதராபாத்ல வேலை பார்த்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்னன்னா நியூட்ரிஷன் அதிகமா இருக்கக்கூடிய சிந்தட்டிக் பிளான்ட் ஏற்கனவே ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய இடத்துல நான் வேலை பார்த்தேன், அங்கேயும் நல்லா பார்த்தேன், அந்த இடம் ஹைதராபாத் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அடுத்து நியூ டெல்லி. நியூ டெல்லி அப்படின்னு சொன்ன உடனே அங்க நிறைய மக்கள் தொகை அதிகமா இருக்கும். ஸோ அதனால அந்த இடத்துல மேன் பவர் அதிகமா இருக்கு. ஸோ இப்போ மேன் பவர் அதிகமா இருக்கிறதுனால மேன் பவர் ரிசர்ச் இன்ஸ்டியூட்டை அங்க வைக்கிறாங்க. அடுத்தது மேன் பவர் அதிகமா இருக்கிறனாலையும் மக்கள் தொகை அதிகமா இருக்கிறனாலையும் அங்க ஏற்படக்கூடிய கம்யூனிகபிள் டிசீஸ் அப்படிங்கிறதும் அதிகமா இருக்கு. மக்களும் அதிகமா இருக்காங்க, அங்க கம்யூனிகபிள் டிசீஸும் அதிகமா இருக்கு. ஸோ அதனால வந்துட்டு அதுக்கு உண்டான இன்ஸ்டியூட்டையும் நம்ம அங்கேயே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நியூ டெல்லியில வச்சிருக்காங்க.
ஸோ இந்த சார்ட்ல பாருங்க, இப்போ பிசிஜி வேக்சின் லேப் அது சென்னையில இருக்கு. அடுத்தது மும்பை. மும்பை அப்படின்னு சொல்லி பார்த்த உடனே நம்ம நாலு விஷயத்தை அந்த இடத்துல சொன்னோம். ஒன்று மேனுஃபேக்சர். அந்த மேனுஃபேக்சர் எப்படி பண்றாங்க? ஃப்ராக்ஷன் ப்ரொசீஜர் படி பண்றாங்க. பண்ணதுக்கப்புறம் என்ன பண்றாங்க? டெஸ்ட் பண்றாங்க. ஸோ இந்த மும்பைல என்ன இருக்கு? Central drug testing lab. அடுத்து national plasma fractionation centre. So அந்த ஃப்ராக்ஷனோட அப்படிங்கிற வார்த்தை வேற எந்த இடத்துலையுமே வராது. அடுத்து organisation of pharmaceutical procedures C D testing lab. So அந்த இடத்துல ப்ரொசீஜரும் வந்துருச்சு, டெஸ்டிங்கும் வந்துருச்சு. அடுத்து இந்தியன் ட்ரக் மேனுஃபேக்சர் அசோசியேஷன், மும்பையில தான் மேனுஃபேக்சரிங் பண்றாங்க. ஸோ அப்போ மும்பையில மேனுஃபேக்சரிங் பண்றவங்களோட அசோசியேஷனும் அங்கதானே இருக்கும். ஸோ அப்போ மும்பை அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு நாலு விஷயம். மேனுஃபேக்சரிங் பண்றனால அங்க மேனுஃபேக்சரிங் அசோசியேஷன் இருக்கு. ஃப்ராக்ஷன் ப்ரொசீஜர் அப்படிப்படி அந்த மெத்தட் படி மேனுஃபேக்சரிங் பண்றாங்க. அடுத்தது மேனுஃபேக்சரிங் பண்ண ட்ரக்கை டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. அடுத்து அந்த ட்ரக்கை கொல்கத்தாவுக்கு கொண்டுட்டு போறாங்க. அந்த கொல்கத்தாவில் எங்க கொண்டுட்டு போறாங்க அப்படின்னா சென்ட்ரல் ட்ரக் லெபார்டரி. அடுத்தது ரிசர்ச் மட்டுமே பண்ணி காசை ஒழிச்சாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம் இல்லையா, அது வந்து காசோலி அப்படிங்கிற இடத்துல இருக்கு. அதனால இந்த ரிசர்ச் மட்டுமே பண்ணாம எல்லாத்துக்குமே ரிசர்ச் பண்றதுனால தான் நீங்க காசை ஒழிக்கிறீங்க. அதனால நீங்க ட்ரக்குக்கு மட்டும் ரிசர்ச் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க லக்கா இருக்கட்டுமே, லக்னோல வச்சா கொஞ்சம் லக் இருக்கும் அப்படிங்கறதுனால லக்னோல வச்சாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அடுத்து பூனே. பூனேன்னு சொன்னோன்னே என்ன பண்ணோம்? பூனை கடிச்சிருச்சு. அப்போ பூனை கடிச்சோன்னுமே அவன் ஏதாவது வைரஸ் உள்ள போயிருச்சோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பயந்துக்கிட்டு அப்பனா பிளட் எல்லாம் டிரான்ஸ்ஃபியூஷன் பண்ணணுமா, ஐயோ ஒரு ஹெமட்டாலஜி டாக்டரை போய் பார்த்தா பரவாயில்லையே, நம்ம வேக்சின் போட்டா பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவன் வேகமா எங்க ஓடுனா ஹெமட்டாலஜி டாக்டர் கிட்ட ஓடுனான். ஸோ அவன் பிளட்டை டிரான்ஸ்ஃபியூஷன் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சான். ஏன் அப்படின்னாக்கா வைரஸ் ஏதாவது வந்திருந்தா என்ன பண்றது அப்படின்னு. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது நமக்கு அப்படின்னாக்க, பூனே அப்படின்னு சொன்ன உடனே Indian Society of Blood Transfusion and Immuno Haematology. அடுத்தது அதே பூனேல Indian Institute Institute for Virology, இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டும் அந்த பூனேல இருக்கு. அடுத்தது தானே, பூனே அதுக்கப்புறம் தானே பக்கத்துல பக்கத்துல இருக்கு. Central drug drug Testing Laboratory, I U D and fallopian, அதாவது கான்ட்ராசெப்டிவ் ரிலேட்டடா இருக்கக்கூடிய அந்த மெட்டீரியல்ஸ் அது எல்லாமே வந்துட்டு தானேவில் இருக்கு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா அடுத்தது இசாட் நகர், நகர்னு வந்துருச்சு. ஸோ அப்போ நகர்ப்புறம், அந்த நகர்ப்புறத்துல வெட்டினரி எதுவுமே இருக்காது. அதனால வெட்டினரியோட டிஸ்டர்பன்ஸ் இல்லாம நம்ம வெட்டினரி ரிசர்ச் இன்ஸ்டியூட்டை நம்ம இசாத் நகர்ல வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஐவிஆர்ஐ அப்படிங்கிற லேபை அப்படிங்கிற ரிசர்ச் இன்ஸ்டியூட்டை இஸ்டா நகர்ல வைக்கிறாங்க, இசாத் நகர்ல வைக்கிறாங்க.
அடுத்தது இந்த காசியாபாத். காசியாபாத் அப்படின்னு சியா ஃபார்மகோபியா, பியா சியா, பியா சியா அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. காசியாபாத்ல என்ன இருக்கு? ஃபார்மகோபியா இருக்கு. அந்த ஃபார்மகோபியா எதுக்கு இருக்கு அப்படின்னா டாபர் ரிலேட்டடா இருக்கக்கூடிய ப்ராடக்டை ப்ரிப்பேர் பண்றதுக்கு இருக்கு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக காசியாபாத்னு சொன்னேன். ஸோ இந்த ப்ராடக்ட் சிப்லா ப்ராடக்ட் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. C I P L, Central Indian Pharmacopoeia Laboratory. Okay, அடுத்தது காசிபூர். காசிபூர் அப்படின்னாவே காசி, காசுன்னு வந்துருச்சு. அப்ப காசு சம்பாதிக்கிறதுக்கு கவர்மெண்ட் என்ன பண்றாங்க அப்படின்னா ஓபியம் ஃபேக்டரியை நீமச் அப்படிங்கிற இடத்துல காசியாபூர்ல வைக்கிறாங்க. அடுத்தது நியூ டெல்லி. டெல்லின்னு சொன்ன உடனே நமக்கு மேன் பவர் அதிகமாக இருக்கும், அதனால கம்யூனிகபிள் டிசீஸ் அங்கே அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ அதை ஷார்ட்கட்டை வச்சுக்கிட்டு Institute of Applied Man Power Research, Institute of Applied Man Power Research. So இது ஒரு டிபார்ட்மெண்ட் அங்கே இருக்கு. அடுத்தது National Institute for Communicable Disease, N I C D, இதுவும் அங்கே இருக்கு அப்படிங்கிறத ஷார்ட்டாக நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். நம்ம நிமோனிக் ஸ்டோரியில அடுத்தது இந்த குர்கான் அப்படிங்கிறத அடுத்த பாயிண்டா பார்த்தோம். இங்க லாஸ்ட் பாயிண்டா இருக்கு. ஓகேவா? ஸோ அந்த ஓபியம் ஃபேக்டரியில குர்கா ஒருத்தவங்க நல்லா பாத்துக்கிறதுக்கு நல்ல பிரெயின் இருக்கிற மாதிரி ஒருத்தவங்கள வேலைக்கு ஆள் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ அப்போ நேஷனல் பிரெயின் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட், அதாவது மான்சர் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கு. அதாவது குர்கான் அப்படிங்கிற இடத்துல ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல மான்ஸ்கர் அப்படிங்கிற இடத்துல இருக்கு என்பிஆர்ஐ. ஸோ இவங்க குர்கா கிட்ட கேட்குறாங்க, நீங்க ஏற்கனவே எங்க வேலை பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி. அவர் என்ன சொல்றாரு, நான் ஹைதராபாத்ல சிந்தட்டிக் ட்ரக் பிளான்ட்ல ஒர்க் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அடுத்தது National Institute of Nutrition, nutrition synthetic ரெண்டும் இருக்கக்கூடிய பிளான்ட்ல நான் வேலை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அந்த ஷார்ட்கட்ல சொன்னாரு. ஓகே, அடுத்தது பெங்களூர். இந்த பெங்களூர் நம்ம இதுல கொண்டுட்டு வரல. அதுல யுனானி மெடிசன், அடுத்தது பயாலஜிக்கல் சயின்ஸ், இது ரெண்டையுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. யுனானி மெடிசன், பயாலஜிக்கல், இது ரெண்டு ஸ்டடி சென்டர் இன்ஸ்டிடியூட், இது எல்லாமே வந்து பெங்களூர்ல இருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது குன்னூர் அப்படின்னாவே ஓரல் போலியோ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
Okay, thank you all.